வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு புகழ் வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல்நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. வாழ்க்கை மலர் என்ற ஆன்மீக பாதையிலே நாம் இன்று பிப்ரவரி 3ஆம் தேதி ஆன்மீக இனிமை என்ற கருத்தினை சிந்திக்க இருக்கிறோம். ஆன்மீகம் என்றால் மனிதன் தன்னை பற்றி, தனக்கு மூலமான இறைவனை பற்றி அறியக்கூடியது. உடல், உயிர், மனம், ஜீவகாந்தம், இறைநிலை பற்றிய பேரறிவு, வான்காந்தம் போன்ற தத்துவங்களை நாம் சிறிது நேரம் சிந்திப்போம். முதலில் உடல். இந்த உடலை பற்றி எடுத்துக்கொள்ளும் போது இதனுடைய அமைப்பு, மதிப்பு, இயக்கம் மற்றும் இதை பேணி காக்க வேண்டிய நம்முடைய முக்கிய கடமை. இதுதான் இறை வழிபாடு. இந்த உடலை பேணி காத்தலையே நாம் இறை வழிபாடு என்கின்றோம். இந்த உடலை பேணிக்காக மகரிஷி அவர்கள் நமக்கு அற்புதமான உடற்பயிற்சி எல்லாம் வடிவமைத்து கொடுத்திருக்கிறார்கள். அன்றாடம் நாம் இந்த உடற்பயிற்சிகளை மேற்கொண்டு மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஞானாசிரியர்களாக நாம் இருக்க வேண்டும். இது உடலை பற்றிய இனிமை காத்தல். பிறகு இந்த உடல் சிறப்பாக இயங்க வேண்டும் என்றால் உயிர். இந்த உயிரை பற்றி நாம் இந்த உயிரினுடைய மதிப்பு, அதனுடைய இயக்கம், உயிரை பற்றி பார்க்கும்போது உயிர் இருக்கிற வரைக்கும் தான் அந்த உடலுக்கு பெயர், புகழ், செல்வாக்கு, புலனின்பங்கள் அனைத்தும். அதனால இந்த உயிருடைய சிறப்பை உணர்ந்து நாம் இந்த உயிரை திடமாக இந்த உடலில் தக்க வைப்பதற்கு காயகல்ப பயிற்சி நமக்கு வடிவமைத்து கொடுத்திருக்கிறார்கள். காயகல்ப பயிற்சி அன்றாடம் நாம் செய்து நம்முடைய உயிர் சக்தியினுடைய பெருமையை நாம் நிலைநாட்ட வேண்டும். இது மற்றவர்களுக்கு நாம் மனவளக்கலை மூலமாக கற்றுக் கொடுத்து வருகிறோம். இது உயிரை இனிமை காத்தல் நிகழ்வாகும். பிறகு இந்த உயிர் சக்தியானது இந்த உடல் முழுவதும் சுற்றும் போது அதிலிருந்து அலை ஜீவகாந்தம் என்று நாம் அழைக்கின்றோம். இந்த ஜீவகாந்தம் என்பதும் நம்முடைய புலன்களை சீராக இயக்குவதற்கும் நாம் அன்றாடம் உடல் இயக்கம் மன இயக்கம் நிகழ்வதற்கும் ஜீவகாந்தம் மிகவும் மிகவும் முக்கியம். எப்படி நாம் வீட்டிற்கு மின்சாரத்தை பயன்படுத்துகிறோமோ அதுபோல ஜீவகாந்தம் நமக்கு 5 புலன்கள் வழியாக நமக்கு இந்த உலக வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு பயன்படுகிறது. அந்த ஜீவகாந்தனுடைய இருப்பை வைத்துதான் நம்முடைய வாழ்க்கை. அதை நாம் சிறப்பாக அளவோடும் முறையோடும் பயன்படுத்தி இன்பம், துன்பம், அமைதி, பேரின்பம் என்ற 4 நிலையில் நாம் இயங்குகின்றோம்.
அந்த பேரின்ப நிலையை அடைவதற்கு ஜீவகாந்தத்தை அளவோடு முறையோடு பயன்படுத்தினால்தான் நாம் அந்த அமைதி பேரின்பம் என்ற நிலையை அடைய முடியும். அதை பற்றிய சிறப்புகளை எல்லாம் நாம் அறிந்து கொள்வதற்கு மனவளக்கலை மிகவும் நமக்கு ஒரு வழியாக இருக்கின்றது. பிறகு இந்த பேரறிவு இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் உலகெல்லாம் தோற்றுவித்து அனைத்து ஜீவராசிகளுக்கும் தேவையான அனைத்து வளங்களையும் வழங்கி வருகின்றது அந்த பேரறிவு. அந்த பேரறிவானது நம்முடைய மனித இனங்களில் ஜீவகாந்தமாக சிற்றறிவாக இயங்கி நம்முடைய அனுபவ அனுபவங்களை எல்லாம் தொகுத்து அந்த அனுபவ அனுபவங்களிலிருந்து நாம் மனதை விரித்து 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 இந்த பேரறிவோடு இணைந்து தவம் ஏற்றும் போது நாம் இந்த மகர்ஷி அவர்கள் சொல்வார்களே, ஞான நிலை முழுமை பேறு என்ற நிலையை அடைகிறோம். இது மிகவும் சிறப்பான நிலை. சிற்றின்பத்திலிருந்து பேரின்பம், சிற்றறிவிலிருந்து பேரறிவு, பின்னத்திலிருந்து முழுமை, ஜீவாத்மாவோடு பரமாத்மாவை, ஜீவாத்மாவிலிருந்து பரமாத்மா என்ற நிலையை அடைவதற்கு இந்த பேரறிவு என்ற ஆற்றல் நமக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கிறது. பிறகு இந்த வான்காந்தத்தினுடைய சிறப்புகளை எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் உடலில் இயங்கும் போது அது ஜீவகாந்தம். இதே ஆற்றலானது இந்த பிரபஞ்சத்தில் இயங்கும் போது வான்காந்தம், யூனிவர்சல் மேக்னட்டிசம் என்று அழைக்கின்றோம். அந்த வான்காந்தத்தினுடைய சிறப்புகளை எல்லாம் நாம் உணர்ந்து, அந்த வான்காந்தம் இருப்பதால் தான் விஞ்ஞானம் வளர்கின்றது. நாம் இப்பொழுது பேசக்கூடிய இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கிறது என்றால் வான்காந்தத்தினுடைய சிறப்பு தான். அதுபோல இந்த வான்காந்தமானது அனைத்து வளர்ச்சிக்கும் இயற்கை வளங்களை வாழ்க்கை வளங்களை மாற்றுவதற்கும் இந்த வான்காந்தத்தின் சிறப்பை நாம் மதித்து உணர்ந்து அதோடு லயமாகி நாம் இனிமையாக வாழ வேண்டும் என்பதே இந்த ஆன்மீகத்தின் சிறப்பு என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் வாழ்த்தி வாழ்க வளமுடன்.